அண்மைச் செய்தி. மதுரை மாவட்டம் முதலைக்குளம் பகுதியில் நடந்த மீன்பிடி திருவிழா களை கட்டியிருக்கிறது. மதுரை மாவட்டம் முதலைக்குளம் பகுதியில் கருப்புசாமி கம்ப காமாட்சி கோவில் திருவிழாவை முன்னிட்டு மீன்பிடி திருவிழா நடந்திருக்கிறது. இதில் நூற்றுக்கணக்கான மக்கள் பங்கேற்று தங்களுக்கு பிடித்த மீன்களை பிடித்து செல்கிறார்கள். பல்வேறு உபகரணங்களை கொண்டு மீன்களை பிடித்துச் செல்கிறார்கள் மக்கள். அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் அக்னீஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். அக்னீஸ்வரன், வணக்கம். மதுரை மாவட்டம் முதலைக்குளம் பகுதியில் மீன்பிடி திருவிழா களை கட்டி இருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் மௌனிகா. மதுரை மாவட்டம் விக்கிரமங்கலம் அருகே முதலைக்குளம் கிராமத்தில் கருப்புசாமி கம்பகாமாட்சி கோவில் திருவிழாவை முன்னிட்டு மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. அதாவது வருடந்தோறும் இந்த திருவிழாவை முன்னிட்டு இங்குள்ள கண்மாயில் மீன்பிடி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் இன்று காலை மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இதற்காக நேற்று மாலை ஆறு மணி முதல் மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மீன்பிடி ஆர்வலர்கள் இந்த கிராமத்தில் குவிந்தனர். இரவு கலை நிகழ்ச்சிகள், நாடகம் உள்ளிட்டவை நடைபெற்றது. அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் மீன் பிடிப்பதற்கான மூன்று அதிர்வேட்டுகள் வெடிக்கப்பட்டது. உடனடியாக பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் ஒரே நேரத்தில் கம்மாய்க்குள் புகுந்து மீன்களை பிடித்தனர். சுமார் ஐந்து கிலோ முதல் பதிமூணு கிலோ வரை ஒரே மீன், சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மீன்கள் பொதுமக்கள் அள்ளி சென்றனர். சுமார் தொண்ணூற்று நடைபெறும் இந்த மீன்பிடி திருவிழாவில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல நாட்களாக இங்கு மீன்பிடிக்க ஆர்வமாக வந்து குவிந்து மீன்பிடி மீன்களை பிடித்து சென்றனர். குறிப்பாக இங்கு வளர்க்கப்படும் மீன்கள் நோய்களை தீர்க்கும் குணமுடையதாக பொதுமக்கள் கருதுகின்றனர். குறிப்பாக இந்த பகுதியில் இந்த மீன்பிடி திருவிழா திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. பொதுமக்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒரே நேரத்தில் அதிகாலையில் கம்மாய்க்குள் குவிந்ததால் மீன்களை அள்ளி சென்றது பெரும் அதிர்ச்சி ஆச்சரியத்தை கொடுத்தது. கண்மாய் கண்மாயில் ஒரே நேரத்தில் மீன்களை அள்ளி சென்றனர் பொதும பொதுமக்கள். மீன்பிடி திருவிழானது கண்மாய் பாசன சங்க தலைவர் எம் பி ராமன் ஏற்பாட்டில் வருடந்தோறும் நடைபெற்று வருகிறது. இன்று நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் காலை ஆறு மணி சுமார் அரை மணி நேரத்தில் அனைத்து மீன்களும் உடனடியாக பிடித்து செல்லப்பட்டது. இதனால் இந்த பகுதியில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஆர்வமுடன் லாரிகளில் மற்றும் பஸ்களில், வேன்களில், இருசக்கர வாகனங்கள் போன்றவற்றில் ஆயிரக்கணக்கானோர் மீன்களை அள்ளி சென்றது அள்ளி சென்றது குறிப்பிடத்தக்கது. மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி அக்னீஸ்வரன்.